பாஜகவுக்கு தூதுவிட்ட நிர்மல்குமார் தவெகவில் இணைந்த சில நிமிடங்களில் நடந்த சம்பவம் திரும்ப முதலில் இருந்து. தமிழக அரசியல் களத்தில் இன்றைய காலத்தில் அதிகமாக கட்சி தாவியது யார் என்ற போட்டி ஒன்று வைத்தால் அதில் திமுக அமைச்சர் செந்தில் பாலாஜி, அதிமுகவில் இருக்கும் மதுரை டாக்டர் சரவணன், சமீபத்தில் விஜய் முன்னிலையில் தன்னை அக்கட்சியில் இணைத்து கொண்ட நிர்மல்குமார் இவர்களுக்குள் கடுமையான போட்டி உண்டு என்றே சொல்லலாம். அந்த வகையில் பல கட்சிகளுக்கு ஒரு ரவுண்டு சென்று விட்டார்கள் இவர்கள். இதில் தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்துள்ள நிர்மல்குமார் கடந்த 7 வருடத்தில் 5 கட்சிகளுக்கு தாவி வடிவேலு நகைச்சுவை காட்சிகளில் வருவது போன்று, பெரியோர்களே தாய்மார்களே, நான் இருக்கக்கூடிய தகுக கட்சியில் சரியான பாதுகாப்பு இல்லாத காரணத்தினால் அண்ணன் இருக்கும் இரும்பு கோட்டையான ஈகுக கட்சியில் இணையலாம் என்று முடிவு செய்து விட்டேன். கட்சி மாறுவதால் என்னை கோழை என்றோ பச்சோந்தி என்றோ எண்ணி விடாதீர்கள். இருக்கின்ற கட்சியிலே இருக்கின்ற மேடையிலே இங்கிருந்து இன்னொரு கட்சிக்கு தாவும் தைரியமும் தன்னம்பிக்கையும் இந்தியாவிலேயே எனக்கு ஒருவனுக்குத்தான் இருக்கு என்று சொல்லிக்கொண்டு இங்கிருந்து விடைபெறுகிறேன் என்று வடிவேலு நகைச்சுவை காட்சிகளில் வருவது போன்று இருக்கின்ற கட்சியில் இருந்து இன்னொரு கட்சிக்கு அடிக்கடி தாவி அரசியல் காமெடி செய்து வருகிறார் நிர்மல்குமார். இந்த நிலையில் 2017ஆம் ஆண்டு அதிமுகவில் இணைந்த நிர்மல்குமார் 2018ஆம் ஆண்டு டிடிவி தினகரன் தலைமையிலான அமமுகவில் இணைந்ததாக கூறப்படுகிறது. பின்பு அங்கிருந்து 2019ஆம் ஆண்டு பாஜகவுக்கு தாவிய நிர்மல்குமார் 2023ஆம் ஆண்டு அங்கிருந்து எடப்பாடி தலைமையிலான அதிமுகவுக்கு தாவினார். தற்பொழுது 2025இல் அங்கிருந்து தவெகவுக்கு தாவியுள்ள நிர்மல்குமார் கடந்த 7 வருடத்தில் 5 கட்சிகளுக்கு தாவி சாதனை படைத்துள்ளார். மேலும் அவர் பாஜகவில் தான் அதிகபட்சமாக 4 வருடம் இருந்துள்ளார். மற்றபடி 1 வருடம், அதிகபட்சம் 1.5 வருடம் கூட நிர்மல்குமார் எந்த கட்சியிலும் தாக்கு பிடிக்க மாட்டார். இந்த நிலையில் அதிமுகவில் இருந்து விலகி தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைவதற்கு முன்பு மீண்டும் பாஜகவில் இணைய நிர்மல்குமார் தூது விட்டுள்ள சம்பவம் ஒன்று தற்பொழுது வெளியாகியுள்ளது. அதாவது அதிமுகவில் இருந்து விலகி பாஜகவுக்கு வருவதற்காக பாஜகவில் இருக்கும் முக்கிய தலைவர் மூலம் தூது விட்டுள்ளார் நிர்மல்குமார். அந்த முக்கிய தலைவரும் இந்த தகவலை பாஜக மேலிடத்திற்கு எடுத்துச் சென்றுள்ளனர். ஆனால் பாஜக தலைமை நிராகரித்து விட்டதாக பாஜக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதன் பின்பே தவெகவில் நிர்மல்குமார் இணைந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கண்ணிமைக்கும் நொடியில் இவர் எந்த கட்சியில் இருக்கிறார் என்று சொல்ல முடியாத அளவிற்கு கட்சி விட்டு கட்சி தாவும் நிர்மல்குமார் தவெகவில் சேர்ந்த சில நிமிடத்தில் அவருக்கு பொறுப்பு வழங்கப்பட்டதற்கு விஜய் ரசிகர்கள் மத்தியில் கடும் எதிர்ப்பு கிளம்பி வருகிறது. அதாவது விஜய்க்கு உயிரை கொடுக்க லட்சக்கணக்கில் ரசிகர்கள் இருக்கையில் அவர்களில் ஒருவருக்கு பொறுப்பு கொடுப்பதை தவிர்த்து 7 வருடத்தில் 5 கட்சிக்கு தாவிய நிர்மல்குமாருக்கு பொறுப்பு கொடுத்ததற்கு விஜய் ரசிகர்கள் மத்தியில் கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது குறிப்பிடத்தக்கது.